Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் ஞாயிற்றுக்கிழமை இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, என்னென்ன ராசி பலன்கள் அமையுது அப்படின்றத டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும்தான் உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ நமது சேனலை நீங்கள் முழுமையாக வந்து ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க அன்பர்களே, இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன ஸ்பெஷலாக இருக்கிறது, இன்றைய தினம் அதிர்ஷ்ட நேரம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன எல்லாத்தையும் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய தினம் 2024 வருடங்க ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 25ஆம் நாள். இன்றைய தினம் சிவராத்திரி தினம் நண்பர்களே. மேலும் இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever.
இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகு, சுக்கிரன், சூரியன், புதன், சந்திரன் ஆகிய 5 கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுதுங்க. 4ஆம் இடத்துல செவ்வாய் சனி சேர்க்கையும், 6ஆம் இடத்துல குரு பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பிரமாதமான ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொட்ட காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதில் நீங்க சிறப்பான வெற்றிகளை பெற முடியும். நீங்கள் காரிய அனுகூலம் நிறைய வெற்றிகரமாக பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக இருக்கிறதுனால நீங்க என்ன பண்ணணும்னா, ஒரு டைரி எடுங்க. நீங்க என்னென்ன விஷயங்கள் செய்யணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்றத ஒரு லிஸ்ட் போட்டு நம்பர் போட்டு எழுதுங்க. ஒன்னாவது இதை செய்யணும், ரெண்டாவது இதை செய்யணும் அப்படின்ட்டு அந்த லிஸ்ட் பிரகாரம் இன்னைக்கு ஒவ்வொன்றா நீங்க ட்ரை பண்ணிட்டே வந்தீங்கன்னா வேற லெவலில் நிறைய வெற்றிகளை நீங்க பெறக்கூடிய ஒரு நாளாக நீங்க அமைத்துக் கொள்ள முடியும். அற்புதமான ஒரு நாளுங்க. எது எல்லாமே தொட்டது எல்லாமே தொடங்கக்கூடிய நல்ல நேரம் இதை பயன்படுத்தி கொண்டு நீங்க நிறைய எஃபர்ட் போடுங்க, நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கான உயர்வு தானாக வந்து சேருங்க. அற்புதமான ஒரு காலகட்டம் இதுங்க. எனவே நீங்க சும்மாவே இருக்கக்கூடாது, அதை மனசுல வச்சுக்கோங்க. பிளான் பண்ணி ஒர்க் பண்ணிட்டே இருக்கணும். இன்றைய தினம் எல்லா விதமான வயதினருக்கும் நன்மைகள் அதிகமாக நடக்குங்க. உங்க வயதுக்கேற்ப, உங்க திறமைக்கேற்ப, உங்க முயற்சிகளுக்கேற்ப, தகுதிக்கேற்ப எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். எனவே இந்த நல்ல நேரத்தை வந்து நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரொம்ப சூப்பரான ஒரு நாளாக இன்னைக்கு அமைந்துள்ளது. நீங்கள் எதிர்பார்த்த பண வரவுகள் எதிர்பார்த்தபடியே கிடைக்குங்க. கடன் உதவிகளாக இருக்கலாம் அல்லது பழைய பாக்கிகளாக இருக்கலாம். எல்லாத்தையுமே இப்பொழுது உங்களுக்கு வந்து வசூல் செய்து உங்கள் நிதி நிலைமை மேம்படுத்துவதற்கான வழிமுறைகளை உருவாக்கி கொள்ள முடியுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் ஏதாவது சாதனை படைக்கணும், உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தும் அப்படின்னா அதுக்குண்டான முயற்சிகள் எல்லாம் நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். நீங்கள் சாதனையாளராக மாறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினம் நீங்க அதற்குண்டான உங்க திறமைகளை வெளிப்படுத்துவதற்குண்டான முயற்சிகளை கூட நீங்க தாராளமாக வெளிக்கொண்டு வரலாம். ஏதாவது ஒண்ணு செய்யுங்க. உங்களுக்கான முயற்சிகள் மட்டும் வந்து தயங்காம தளராம மேற்கொண்டு கொண்டே இருக்க வேண்டும் என்ற தினம். நீங்க வியாபாரிகளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்புகள் எதிர்பார்த்தனர் மூலமாக கூட ஏற்படுங்க. எனவே அற்புதமான ஒரு உதவிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். வியாபாரிகளுக்கு அதன் மூலமாக முன்னேற்றம் உண்டாகும். உங்களுக்கு பொது வாழ்க்கையிலையும் நல்ல புகழ் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்குங்க. பிரமாதமான சூழல் இருக்குங்க. ஓஹோன்னு இருக்குங்க இன்றைய தினம். நீங்க அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க எதிர்காலத்திற்காக புதிய புதிய டெக்னிக்கான வியூகங்கள் எல்லாம் நீங்க அமைத்துக் கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதையும் நீங்க தயங்காம மேற்கொள்ளலாம். உங்களுக்கு நல்ல வளமான எதிர்காலத்தை உருவாக்கி கொள்ள முடியும். உங்களுக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய கல்வி குறித்த எண்ணங்கள் கூட உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. தேவையில்லாத செலவுகளாக என்னங்க இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு நீங்க செலவுகளை வகைப்படுத்தி தேவையில்லாத செலவுகளை தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் உங்க நண்பர்கள் மூலமாக அதிகமான ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நண்பர்கள் உதவியை நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். அதை மிஸ் பண்ணிட வேண்டாம். வியாபாரத்துல இன்னைக்கு பொறுமை அப்படின்றது கட்டாயமான ஒரு தேவை. பொறுமையாக இருந்து உங்க காரியங்களுக்கான முயற்சிகளை நீங்க தயங்காம மேற்கொண்டு கொண்டே இருந்தால் வியாபார ரீதியாக அதிகமான வளர்ச்சியும் நல்ல ஒரு தன லாபத்தையும் நீங்க ஈட்டிக்கொள்ள முடியும். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு சக ஊழியர்கள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாங்க. இருந்தாலும் உங்களுக்கான நல்ல ஆதரவு கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. மனதில் புதுவிதமான கனவுகள், ஆசைகள் எல்லாமே உதயமாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்க மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் ரொமான்டிக்கான பயணங்களை ஏற்படுத்தி கொண்டு உங்க காதலருடன் இன்றைய தினத்தை வந்து சிறப்பாக என்ஜாய் பண்ண முடியும். அந்த மாதிரியான நல்ல வாய்ப்புகளை வந்து சேர்றதுனால காதல் வாழ்க்கை மிக மிக இனிமையாக அமையுங்க. பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைத்தா உங்க காதலர் கூட நீங்க பயணங்களை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு நல்ல வளமான ஒரு அற்புதமான ஒரு சிறப்பான எதிர்காலத்திற்கான ஒரு திட்டங்களையும் உருவாக்கி கொண்டு உங்க காதலருடன் இணக்கமாக நடந்து கொள்ள முடியுங்க. சிறந்த ஒரு நாள், அன்பு பெருகக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். கலை சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஆர்வம் ஏற்படும். கலைத்துறை சார்ந்த விஷயங்கள் இது வரைக்கும் ஆர்வம் காட்டாதவர்கள் கூட இப்பொழுது புதிதாக கலைப்பணிகளில் ஆர்வம் காட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நல்ல சூழ்நிலை அந்த கலை ஆர்வம் மூலமாக உங்களுக்கு ஏற்படுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நல்ல ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். பொது வாழ்க்கையில் நல்ல புகழ் கிடைக்கும். எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் இன்னைக்கு பெனிஃபிட் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. உங்க எதிர்காலத்துக்காக நிறைய திட்டங்களை தீட்டுங்கள். இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் கவனம் நீங்க கொடுக்க வேண்டியது அவசியங்க. ஏன்னா அவருடைய ஆரோக்கியம் காரணமாக கொஞ்சம் உங்களுக்கு மனதில் ப்ரெஷர் ஏற்படலாம். இன்றைய தினம் பணம் தொடர்பான சின்ன சின்ன சிக்கல்கள் இருந்தாலும் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொண்டு நீங்கள் லாஸை கூட கெயினாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. எனவே பணம் இழப்பு ஏற்படக்கூடிய விஷயங்களை தவிர்ப்பதற்கு நீங்கள் இன்றைய தினம் உங்களது புத்திசாலித்தனத்தை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நல்ல புரிதல் தான் அது காரணமாக அமையும். எனவே உங்க வேலைகளுடைய தன்மை என்ன, அதை எப்படி செய்தால் இன்னும் சிறப்பாக இருக்குங்கிறத நீங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு புரிதலோடு வேலை செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் எந்த விதமான இழப்பும் ஏற்படுத்திக் கொள்ள முடியாதுங்க. இழப்பையும் லாபகரமும் மாற்றிக்கொள்ள நல்ல சூழலை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். ஸோ இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சும்மா வெறுமனே பேசிக்கிட்டு செயல்பாடுகளை ரிசல்ட் காட்டாத நபர்கள் கூட நீங்க இருக்கிறதெல்லாம் தவிர்த்து விடுவது நல்லதுங்க. அவர்களை பத்தி யோசிக்காதீங்க. பயணங்கள் மூலமாக நன்மைகள் உண்டுங்க. இந்த நேரத்துல வந்து உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்வதற்கு நீங்க சிறப்பாக நிறைய விஷயங்களை பயன்படுத்திக் கொள்வீங்க. அதனால உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படுங்க. உங்களுக்கு பிடித்தமான புத்தகங்களை படிப்பது அல்லது பாடலை கேட்பது போன்ற விஷயங்களை நீங்க இன்றைய தினம் வந்து ஈடுபட்டு அதிகமான நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெற முடியுங்க. மேலும் நல்ல ஒரு இனிமையான ஒரு நல்ல மனமகிழ்ச்சியை நீங்கள் பெற முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையிடமிருந்து இனிமையான சர்ப்ரைஸ் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய நாள் வந்து மற்ற நாளை விட வித்தியாசமாக இருக்கும். அதனால இல்லற வாழ்க்கையில் உங்களுக்கு தித்திப்பான ஒரு நல்ல வாழ்க்கையை காத்திருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இசை, நடனம் போன்ற விஷயங்கள்ல, தோட்டக்கலை போன்ற விஷயங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஆர்வம் ஏற்படுங்க. பொழுதுபோக்குகளுக்கும் நேரம் ஒதுக்குங்க. ஏன்னா பிடித்தமான பொழுதுபோக்குகளில் நேரம் செலவிடும் போது இன்றைய தினம் உங்களுக்கு மன திருப்தி வேற லெவலில் பெருகுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் வயலட் கலர் யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் 5 இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிகராசி என்பவர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் எதிர்காலம் குறித்த புதிய வியூகங்களை நீங்கள் அமைத்து செயல்படுவது உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்று தருங்க. அதை இன்னைக்கு தாராளமாக நீங்கள் செய்வீங்க. அதனால முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். உங்கள் குழந்தைகளுடைய கல்வி குறித்த நிறைய யோசனைகள், நிறைய ஐடியாக்கள் புதிதாக உதயமாகக்கூடிய கல்வி சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாட்கள். குழந்தைகளை பற்றி அதிகமாக யோசிப்பீங்க. அனுஷம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஆதாயமான ஒரு நாள் சொல்லலாங்க. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ்க்கு நிறைய கிடைக்கும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் வேற லெவலில் நீங்கள் மகிழ்ச்சியை உருவாக்கி கொள்ள முடியுங்க. உதவிகள் நிறைய, ஆதாயம் உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய உங்கள் நண்பர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள். கேட்டை நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் கலைப்பணிகள் சார்ந்த விஷயங்கள் ஆர்வம் ஏற்படுங்க. அன்பு அபரிவிதமாக உங்கள் மனசுல இன்னைக்கு உதயமாகும். நிறைய அன்பு உங்களுக்கு கிடைக்குங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் இன்றைய தினம் நாள் முழுக்க இருக்கலாம். மனதில் புதுவிதமான கனவுகள், ஆசைகள் எல்லாம் உதயமாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அற்புதமான ஒரு காலகட்டம் இதுங்க. உங்களுடைய ஆர்வத்தை சிறப்பாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.